ஜெர்மன் அரசின் அதிரடி நடவடிக்கை, நாட்டை விட்டு வெளியேறும் புகலிட கோரிக்கையாளர்கள். ஜெர்மனியில் அகதிகள் தொடர்பில் பல்வேறு கட்டுப்பாடுகளை அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் ஜெர்மனியில் அகதி கோரியவர்கள் தமது சொந்த விருப்பின் பேரில் சொந்த நாடுகளுக்கு செல்ல வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதற்காக பெருந்தொகை யூரோவை ஊக்குவிப்பு தொகையாக வழங்கி சொந்த நாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்பை அரசாங்கம் வழங்குகிறது. ஊக்குவிப்பு தொகை அதிகரிக்கப்பட்ட நிலையில் ஜெர்மனியிலிருந்து தமது சொந்த நாடுகளுக்கு செல்லும் அகதிகளின் எண்ணிக்கையில் பாரிய அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஊக்குவிப்பு தொகைக்காக ஜெர்மன் அரசாங்கம் பல மில்லியன் யூரோக்களை ஒதுக்கியுள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 8263 அகதிகள் சுயவிருப்பின் பேரில் சொந்த நாடுகளுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஜெர்மனியில் புகலிடம் கோரும் அகதிகளுக்கான சமூக உதவித் தொகையில் பாரிய குறைப்பினை அரசாங்கம் மேற்கொண்டுள்ளது மற்றும் நேரடியாக பணமாக வழங்குவதை தவிர்த்து பண அட்டையை வழங்கும் நடைமுறையை அரசாங்கம் அமுல்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக புகலிடம் கோரிய அகதிகள் தமது நாடுகளுக்கு பணத்தை அனுப்ப முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் அரசாங்கத்தின் புதிய திட்டத்திற்கு அமைய பல அகதிகள் ஜெர்மனியை விட்டு வெளியேறுவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.